நம்ம திருவாசகம் என்கின்ற ஒரு நூலை தொடரும் அப்படின்னாவே ஒரு தெய்வ வழிபாடை திருவாசகம் ரொம்ப ரொம்பமா வலியுறுத்து. அது நல்லா உள்வாங்கிங்க. ஒரு தெய்வ வழிபாட்டை திருவாசகம் முழுக்க முழுக்க வலியுறுத்து. நான் திருவாசகத்தையும் படிச்சுக்குவேன், காளியம்மன் கோயிலுக்கும் போவேன்னா அது மிகப்பெரிய பாவம். போலாம், சும்மா அவங்களாம் வணக்கத்திற்குரியவர், அவ்வளவுதான். நீ அங்க போய் நின்றுட்டு நான் சிவனடியார் திருவாசகம் முழுக்க எங்க முற்றோதல் நடந்தாலும் போயிடுவேன் அப்படின்னு போயிட்டு நான் போய் மற்ற கடவுளையும் கும்பிடுவேனா, அதுக்கு திருவாசகத்தை நீ எடுத்து வீட்டுல பூசை ரூம்ல வச்சு சாமி கும்பிட்டுட்டு வரலாம், நல்ல புத்தி கிடைக்கும். ஏன்னா அவரு முதல் சொல்ல என்ன சொல்றாருங்க, நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க. நாம சிவனடியார்னு போட்டு நான் எல்லாத்தையும் கும்பிடுவேன்னு போனீங்கன்னா அது நீ திருவாசகத்தை தொடர்பு ஆக்கில, வேற எதையோ படிச்சு.